Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை இட்லி உப்புமா செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன், 5 இட்லி எடுத்திருக்கேன், 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து இட்லியை வந்து நல்லா புட்டு போட்டுக்கலாம். இட்லியை வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்து போட்டுக்கலாம். இட்லி எல்லாமே இந்த மாதிரி நல்லா புட்டு போட்டுட்டோம். இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. 2 பட்டை, 2 லவங்கம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இட்லியில் வந்து உப்பு இருக்கும், அதனால் வந்து முட்டைக்கும் வெங்காயம் தக்காளிக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் சேர்த்து வந்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டை வந்து உடச்சி கிண்ணத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ ஊற்றிக்கலாம்.
முட்டையை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை வந்து ஸ்லோவிலே வேகட்டும். முட்டை சேர்த்து நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இட்லியை உதிர்த்து வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இட்லியை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லியை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு 5 நிமிஷம் ஸ்லோவிலே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இட்லி வந்து நிறைய சுட்டுட்டோம், இட்லி வந்து மீந்து போச்சுன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி முட்டை இட்லி உப்புமா செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம். முட்டை இட்லி உப்புமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு கொடுங்க.